திருவள்ளூர் அருகே வங்கிக் கடன் விவகாரத்தில் கனமழை என்றும் பாராமல் மூன்று குடும்பங்களை உடைமைகளாக கூட எடுக்க முடியாமல் வீட்டை விட்டு வலுக்கட்டாயமாக வெளியேற்றி பொன்னேரி வட்டாட்சியர் மதிவாணன் உதவியுடன் வீட்டிற்கு சீல் வைத்த வங்கி அதிகாரிகள். திருவள்ளூர் மாவட்டம் பாடியநல்லூர்ஜோதிநகர்நான்காவது தெருவில்தமிழரசிஎன்பவருக்கு சொந்தமான வீட்டில் குணசேகரன், அசோக், யாமினி தேவி உள்ளிட்ட மூன்று குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக தலா எட்டு லட்சம் ரூபாய் கொடுத்து ஒப்பந்த அடிப்படையில் வாடகைக்கு குடியிருந்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழரசியின் வீட்டு பத்திரத்தை போலியாக அவரது கையெழுத்து இல்லாமல் வேறு ஒருவரை வைத்து போட்டு ஜோதி ஆனந்தன், சீனிவாசன் தரப்பினர் எழும்பூரில் உள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் கடன் ஐம்பது லட்சம் ரூபாய் வாங்கினர். இந்நிலையில் முறையாக வங்கிக் கடன் செலுத்தாததால் வங்கி அதிகாரிகள் அவரது வீட்டை வேறு ஒருவருக்கு நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் ஏலத்திற்கு விற்பனை செய்துள்ளனர். வீட்டில் குடியிருப்பவர்களை அகற்றாமல் வேறு ஒருவருக்கு ஏலம் மூலம் விற்பனை செய்ததாகும். இந்நிலையில் வங்கிக் கடன் முறையாக செலுத்தாததால் நீதிமன்ற உத்தரவு மூலம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி அதிகாரிகள் மற்றும் செங்குன்றம் போலீசார் பாதுகாப்புடன் பொன்னேரி வட்டாட்சியர் மதிவாணன் இன்று கனமழை பெய்து வரும் நிலையில் அதனை பொருட்படுத்தாமல் அந்த வீட்டில் வசித்து வந்த மூன்று குடும்பங்களையும் குழந்தைகள், முதியவர்கள் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு பேரை அவரது உடைமைகளை எடுக்கக்கூட விட முடியாமல் வலுக்கட்டாயமாக அனைவரையும் வெளியேற்றி வீட்டுக்கு சீல் வைத்தனர். இதனால் அவர்கள் வட்டாட்சியர் மற்றும் வங்கி அதிகாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாடகைதாரர்களுக்கு முறையாக நோட்டீஸ் வழங்காமல் கனமழையும் இன்றும் நாளையும் இருக்கும் என தெரிவித்த நிலையில் குழந்தைகளுடன் தாங்கள் எங்கே செல்வோம் என்றும் பொன்னேரி வட்டாட்சியர் மதிவாணன் தங்களுக்கு உரிய அவகாசம் அளிக்காமல் மனித உரிமைகளை மீறும் வகையில் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என்றும் பாராமல் வீட்டு உரிமையாளர் தமிழரசியிடம் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் பணத்தை பெற முடியாத வகையில் தங்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றி சீல் வைத்துள்ளதாகவும் இதுகுறித்து நீதிமன்றம் மூலம் முறையிட்டு தங்களுக்கு உரிய நியாயம் கிடைக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும் ஏற்கனவே இதுகுறித்த வழக்கு நீதிமன்றத்தில் உள்ள நிலையில் ஒரு தரப்பினருக்கு ஆதரவாக ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் விலை போகும் வீட்டை நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு வங்கி அதிகாரிகள் ஏலம் விட்டு வங்கி அதிகாரிகள் துணை போயுள்ளதாகவும் இதுகுறித்து உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஒப்பந்த வாடகைதாரர்களான தங்களுக்கு எந்தவித நோட்டீஸும் வருவாய்த்துறையினர் வழங்கவில்லை. வீட்டின் உரிமையாளர் தமிழரசி மூன்று மாதம் அவகாசம் வழங்கிய நிலையில் தற்போது தங்களை வெளியேற்றி பூட்டி வீட்டிற்கு சீல் வைத்ததாகவும் குற்றம் சாட்டி அவர்கள் தங்களுக்கு உரிய நியாயம் கிடைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.